Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் முன்னாள் M P K C Palaniswami sir நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார். வணக்கம் சார். விஜய்க்கு நீங்கள் ஒரு என்னென்ன விஷயங்களை முன்னிறுத்தி அவர் அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Anti B J P, anti D M K, anti corruption. ஏன் விஜய் மீது கே சி பழனிசாமி சாருக்கு திடீர் என கரிசனம்?
இல்லை, அப்படி இல்லை. அவர் விஜய் சொன்னது தானே, திமுகவுக்கு அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லி சொன்னார், சித்தாந்த எதிரி பாஜகன்னு சொன்னார். அந்த ரெண்டு தான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற இந்த, அதுவும் குறிப்பாக இந்த திமுக அரசாங்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை லஞ்சம். அது கேட்டால் உடனே திமுக என்ன சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து இவங்களை ஊழல். இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, வேலுமணி மீதும் Edappadi பழனிசாமி மீதும் லஞ்ச ஊழல் துறை. திடீர்னு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஞானோதயம் வந்து தொண்ணூறு நாளில் சிறையில் அடைப்பேன், ஸ்பெஷல் கோர்ட் அமைப்பேன், இதெல்லாம் பேசினவருக்கு மறந்துட்டார் நாலு வருஷம். இப்போ ரெண்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காரு. அப்போ அவரும் ஒத்துக்கிறது வந்து லஞ்சம் ஊழல். அப்போ கேட்டால் என்னம்பாங்க, அது ஊழல். அப்போ முதல்ல தமிழ்நாட்டில் அது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு திமுக காலகட்டத்தில் போலீஸ் அராஜகம்னா திமுக காரங்க கட்டுப்பாட்டில் காவல்துறை அந்தந்த பகுதியில், இப்போ அந்த பகுதி செயலாளர் கண்ட்ரோலில் அந்த இன்ஸ்பெக்டர் வேலை செய்ய அப்படி சொல்லுவாங்க. இப்போல்லாம் வந்து கட்சிக்காரங்க யாரும் பெரிய அளவில் அராஜகம் பண்ணுறது இல்லை, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது இல்லை. ஆனால் என்ன, அதை காவல்துறையே செஞ்சிடறாங்க. சென்ற முறை கலைஞர் இருந்த காலத்தில் கட்சிக்காரங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கறாங்கன்னு சொல்லுவாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்காரங்களை கட்டுப்படுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க, காவல்துறை என்ன பண்றாங்க, அவங்க விருப்பு வெறுப்புக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. சிவில் வழக்குகள்ல தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்றது. நான் சொல்றேன், நீதிமன்ற உத்தரவுகளை நாட்டு ப்ரொசீட் அப்படின்னா இவங்க ப்ரொசீட் பண்றது, ஃப்ராடு பண்றவனுக்கெல்லாம் துணை போறது, அந்த மாதிரியா. அப்போ லஞ்சம் ஊழல் என்பது வந்து மிக அதிக அளவில் இருக்குது. அப்போ அவைகளை முன்னிறுத்தி யார் அரசியல் செய்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டுமென்றால் அவர்கள் லஞ்சம் ஊழலுக்கு எதிரானவர்களாக இருக்கணும். மத்தியில் ஆளுகிற இந்துத்துவ சித்தாந்தங்கள், அதாவது ஜாதிய மதவாத சக்திகளுக்கு எதிராக இது பண்ணணும். இன்றைய ஆளுகிற திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பயணிக்கணும்.
இது நீங்கள் அதிமுகவுக்கும் இந்த ஆலோசனையை வச்சிட்டு இருந்தீங்க, அதாவது பிஜேபி பக்கம் போகக்கூடாது என்பதில். இன்னைக்கு ஆனால் அதிமுக பிஜேபி பிஜேபி கூட்டணி இருக்குது.
அவர் தான் போயிட்டாரு, Edappadi பழனிசாமி தான் வந்து போயிட்டாரு.
ரைட்டா?
போனாலும் பல விளம்பர நிறுவனங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்பி வாங்குங்க நல்ல சரக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பிஜேபி நல்ல கட்சி, நீங்க அதை தப்பா நினைக்காதீங்கன்னு இவர் பிஜேபிக்குள்ள பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி, அதை வலிமைப்படுத்த வேண்டும், அதை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், அதை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நீங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அதுக்காக பேசிட்டு இருந்தீங்க. திடீர்னு விஜய் மீது இப்படி ஒரு வளர்ச்சிக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லும்போது vijay கட்சிக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு இல்லை அந்த கட்சியில் ஒரு பயணிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்களுக்கு தோணுதா?
எந்த காலத்திலையும் நான் எம்ஜிஆர் அந்த பாதையிலிருந்து மாற மாட்டேன். ஒரு edappadi பழனிசாமியை பார்த்து நான் அதிமுகவுக்கு வந்து வரல. edappadi பழனிசாமி செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறோம். edappadi பழனிசாமி எங்களை எல்லாம் அரசியலை விட்டு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறார். அப்போ அதிமுக ஜெயிக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அந்த edappadi பழனிசாமி அவருக்கு முதல்ல அதிமுக ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அதிமுக ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறவராக இருந்தால் அவருடைய நடவடிக்கைகள் வந்து இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்துவதாக, வலிமைப்படுத்துவதாக இருக்கணும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு edappadi பழனிசாமிக்கு எதிராக ரெண்டு நேரேஷன் கட்டமைக்கப்பட்டிருக்குது. இதற்கு முன்பு என்னன்னா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜெயிச்சிடலாங்க, இது பரவலாக பேசப்பட்டது. ஆமாங்க, அதிமுக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜெயிச்சிடலாங்க அப்படின்ட்டு. edappadi பழனிசாமி அதுக்கு ஒத்து வரல. இப்போ என்ன நடக்குது? vijay அதிமுக சேர்ந்தா ஜெயிச்சிடலாங்க. இப்போ அந்த நேரேஷன் வந்து கட்டமைக்கப்படுது. இது பெட்டரா அது பெட்டரா? கட்சி ஒன்னா சேர்ந்தா ஆட்சி அமைச்சிடலாங்கிறது பெட்டரா, விஜயோட கூட்டணி சேர்ந்தா ஆட்சிக்கு வந்துடலாங்கிறது பெட்டரா? இந்த ரெண்டுல எதை ஒரு குறைந்தபட்ச அறிவுள்ளவர் எதை சூஸ் பண்ணுவார்? கட்சி முதல்ல ஒன்னா சேர்த்துருவோம், அதுக்கு மேல நம்ம தலைமையில ஒருவேளை vijay கூட்டணிக்கு வந்தா வர, இதான லாஜிக்கலா வந்து இருக்கும். அதை பத்தியெல்லாம் அவர் சிந்திக்கிற மாதிரியே வந்து தெரியல. ஒரு பக்கம் உதயகுமார் பேசிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் செல்லூர் ராஜு பேசிட்டு இருக்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, vijay தலைமையை ஏற்றுக்கிட்டு வாங்க. இது அதிமுகவுக்கு ஒரு எவ்வளவு பெரிய கேவலம். நீங்க வழக்கமா என்ன செய்வாங்க, ஒரு கூட்டணிகளை தனியா பேசி ஒரு கருத்தை அறிஞ்சுப்பாங்க. ரைட், ஓகே, நம்ம சேர்ந்து பயணிக்கலாமா, யார் தலைமை, அது முடிவு பண்ணிக்கிட்டு அப்புறம் எத்தனை சீட் ஷேரிங் அப்படிங்கிற பொழுது வெளியே சொல்லுவாங்க. யாரும் புள்ளையார் சொல்லி போட்டாங்க, உதயகுமார் பேசினார்ல, உங்களை காப்பாத்திக்கணும்னா திருப்பி திமுக வந்தா நீங்க உங்களை அழிச்சிருவாங்க, அதனால உங்களை காப்பாத்திக்கணும்னா நீங்க எங்களோட வாங்கன்னு. அப்ப இவங்களுக்கு திமுகவோட மறைமுக ஒப்பந்தம் இருக்கா? அடுத்து தமிழ்நாட்டு மக்கள் எப்ப வாக்களிப்பாங்க? தமிழ்நாட்டை காப்பாற்ற ஆளுகிற திமுக அரசாங்கத்திடமிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே அணியாக பயணிக்கணும். இது சொன்ன ஒரு லாஜிக் இருக்குது. நீங்க உங்களை காப்பாத்திக்கணும்னா எங்க பின்னாடி வாங்க, நாங்க எங்களை காப்பாத்திக்கணும்னா நாங்க மோடி பாதுகாப்புல போய் உட்கார்ந்துப்போம். இதுல ஏதாவது அரசியல் இருக்கா? அரசியல் புரிதல் இருக்குதா? இதுல ஏதாவது சித்தாந்தம் இருக்கா என்ன?
ஆனால் செல்லூர் ராஜு ஒரு பக்கம் நாங்கள் யார் கூடயும் கூட்டணிக்காக அலையில அப்படின்னு ஒரு பக்கம் பேசுகிறாருல்ல.
அப்ப அவர் edappadi பழனிசாமியை திட்டுறாரா என்ன? அது அலையில அலை பாயறாங்க, அலையில அலை பாயறாங்க. ஏன் அப்புறம் ஏன் பேசுறாரு உதயகுமார? அப்ப உதயகுமார பகிரங்கமா edappadi பழனிசாமி கண்டிக்கணும்ல, ஏப்பா vijay எங்களுக்கு நமக்கு அதெல்லாம் கூட்டணியெல்லாம் வேண்டாம். ரெண்டாவது vijay கூட்டணிங்கிற போதே தான் இன்றைக்கு பலமாக இல்லை என்பதை edappadi பழனிசாமி ஒத்துக்கிறார்ல. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் பாருங்க, பிராக்டிக்கலா edappadi பழனிசாமி ஏத்துக்கலைங்க, அதுக்காக என்ன எல்லாரும் அரசியல் துறவரம் போயிடுவாங்களா என்ன? எல்லாரும் vijay ஆதரிப்பாங்க. அப்ப அது யாருக்கு பாதகம்?
edappadi பழனிசாமிக்கு பாரு.
குறைஞ்சபட்சம் அந்த புரிதல் கூட வந்து அவருக்கு இல்லை.
இப்போ செங்கோட்டையன் ஆரம்பத்திலேயே இந்த கட்சிகள் இங்கேருந்து போனவங்கள ஒன்றிணைக்கணும் அப்படின்னு பத்து நாள்லாம் நேரம் கொடுத்துருந்தப்ப நீங்கள் சொன்னீங்க அது ஒன்றும் ஆகாது அப்படின்னு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி செங்கோட்டையன் வந்து நான் பத்து நாள் கெடுன்னுலாம் சொல்லவே இல்லை, ஊடகங்கள் அப்படி செய்திகள் கொண்டு போகிறது
விடுங்க சார், அவர் குறைஞ்சபட்சம் நான் பேசவே இல்லை ஊடகத்துல, வேற யாரோ டூ போட்டு வந்து பேசிட்டாங்கன்னு சொல்லலை இல்லை, அதை நினைச்சு சந்தோஷப்பட கொடுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவர் வந்து ஒரு பெரிய போராளி இல்லை. இப்ப நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய நிலைப்பாடுகள்ல மாற்றம் இருந்ததே இல்லை. ஒரு சுயநலமாகவோ இல்லை நமக்கு ஏதேனும் ஒரு ஆதாயத்துக்காகவோ அப்படி என்னுடைய நிலைப்பாடுகளை வந்து மாற்றிக்கொண்டதில்லை. அவர் அப்படி சொல்றாரு.
இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு edappadi பழனிசாமியோடு இணைந்து பணியாற்ற தயார் அப்படின்றது தான் இப்படி வெளிப்படுத்துறாரு அவரு. அவர் அனுசரித்து செல்வாரா edappadi பழனிசாமி செங்கோட்டையனை?
செங்கோட்டையன், ops இவங்க எல்லாம் வந்து பாஜக டைரக்ஷன்ல பயணிக்கிறவங்க. ops அப்படித்தான், பாஜக என்ன சொல்லுதோ அதை நோக்கி அவர் பயணிப்பார். அதே தான் செங்கோட்டையனும். தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒற்றை இலக்கு, edappadi பழனிசாமி ஆகாது, edappadi பழனிசாமிக்கு எதிராக நான் இருப்பேன் அப்படின்னு. நீங்க edappadi பழனிசாமிக்கு எதிராக இருந்துட்டு நீங்க எப்படி அதிமுக போய் மீட்டெடுப்பீங்க? கட்சியை ஆரம்பித்த நோக்கமே நான் அதிமுகவை மீட்டெடுப்பேன்னு சொல்றீங்க. அப்படிங்க அந்த கட்சியே ஆகாதுன்னு எப்படி வந்து சொல்ல முடியும்? அது சுயநலம். ரெண்டாவது அது என்ன, அவர் சொல்றது அவர் முதலமைச்சராக, அவர் பொதுச் செயலாளராக அப்படித்தான் அவர் முன்னிறுத்துகிறார். தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் sasikala குடும்பத்தை சார்ந்தவர்களது ஆளுமைக்கு அதிமுக கட்சியும் ஆட்படாது, விரும்ப மாட்டாங்க. அவர்கள் ஆள்வதற்கு, அதிகாரத்தில் ஆட்சி செய்வதற்கு தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில edappadi பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தணும், வலிமைப்படுத்தணும். அதற்கு பிறகு கூட்டணிகள் தானா நம்மை தேடி வந்து வரும்.
கரூர் விவகாரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்னைக்கு அழைத்து வந்து vijay சந்திக்க போகிறார். கிட்டத்தட்ட mamallapuram இடம் அப்படின்லாம் கூட தீர்மானிச்சிட்டாங்க. இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு தகவல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஊடகங்களில் அந்த ஓட்டெடுப்பு மாதிரி நடத்தக்கூடிய விஷயங்களில் vijay கரூருக்கு செல்ல வேண்டுமா, பனையூருக்கு அழைத்து சென்று பார்ப்பது சரியா அப்படின்ற மாதிரிலாம் விவாதங்கள் போயிட்டு இருக்குது. விஜயோட இந்த அரசியல் தன்மை காலங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கும் போது தன்மைக்கேற்றவாறு கொஞ்சம் மாற்றுகிறாரா vijay? அதை
vijay பலமானவர் அல்ல, edappadi பழனிசாமி பலகீனமானவர். அதனால களம் விஜயா திமுகவா என்று பார்க்கப்படுகிறது. edappadi பழனிசாமி பலமா நின்றிருந்தாருன்னு வச்சுக்கங்க, vijay காணாம போயிடுவார். திமுகவை ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும், மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. யாருக்கு வாக்களிக்கிறது, அதுல விஜயா அண்ணா திமுகவா என்று edappadi பழனிசாமி முதல்வர் ஆகணும்னால யாரும் மொட்டையடிச்சுக்கிறதுக்கோ இல்லை வந்து அதை வேண்டுவதற்கோ எல்லாம் யாரும் இல்லை. அதிமுக ஆள வேண்டும், இல்லைன்னா மாற்றாக vijay தனி மனிதன் வரும்போது vijay, கட்சின்னு வரும்போது அதிமுக. இதைத்தான் விஜயும் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் வைத்து அரசியல் செய்கிறார். அப்ப அதை edappadi பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல அமித்ஷா அவர் எல்லாரும் சொல்றாங்க என்டிஏ கூட்டணிக்கு edappadi பழனிசாமி தலைமையிலேன்னு சொல்லியிருக்காரு. edappadi பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு இதுவரைக்கும் அமித்ஷா சொல்லல. இப்ப இதுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு வந்து கூட்டணி கட்சியினுடைய தலைவராக டெல்லியில் இருந்திருக்காரு. சார் அவ்வளவு ஏன் சார், அகில இந்திய அளவில் என்டிஏக்கு இன்னைக்கு அமித்ஷா தான் சார் தலைவர். ஆனா அவரா பிரதம அமைச்சர். அதே தான் சொல்றாங்க.
நீங்கள் சொல்லக்கூடிய இடம் வந்து பீட்டர் அல்ஃபோன்ஸ் சார் வந்து தமிழ் ஹிந்துக்கு இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பீகாரில் பங்கீடு முடிவதற்கு முன்பாக நிதிஷ்குமார் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருந்தவங்க பங்கீடு முடிந்ததுக்கு பின்னால் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் அதே போன்று வாய்ப்பு இருக்கிறது. பாஜகவை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அப்படின்லாம் சொல்றாரு.
நான் அவ்வளவுக்கெல்லாம் போகல.
இல்லை அப்படி வாய்ப்பு இருக்குதான்னு கேட்கிறேன் நான்.
இல்லை நான் நீங்க அது பீட்டர் அல்போன்ஸ், அது உங்களுடைய பார்வை, என் பார்வை இல்லை. என் பார்வை என்பது என்டிஏவுக்கு இன்றைக்கு வரைக்கும் தலைவராக இருப்பவர் அமித்ஷா. ஆனால் அவர் பிரதம அமைச்சர் அல்ல. அதுபோலதான் தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு அதிமுக தலைமை தாங்கும் edappadi பழனிசாமி தலைமையில இதெல்லாம் இருக்கு. ஆனால் முதலமைச்சர் வேட்பாளராக edappadi யை
நான் கேட்கறது சிம்பிளா, முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுகவை சார்ந்தவங்க இருப்பாங்களா இல்லை பாஜகவை சார்ந்தவங்க இருப்பாங்களா?
இல்ல, அது அது வந்து முதல்ல கூட்டணி ஃபார்ம் ஆகட்டும். முதல்ல edappadi பழனிசாமி அமித்ஷாவுக்கே அல்வா கொடுக்கக்கூடியவர். vijay ஒரு ஓரளவுக்கு சரியா வந்தாருன்னா அமித்ஷாவுக்கு அல்வா கொடுத்துட்டு விஜயோட கை கோர்த்துட்டு அடிச்சிருவாரு. அந்த விதத்துல edappadi பழனிசாமி வந்து ரொம்ப நுணுக்கமா செயல்படுவார். அது பார்ப்போம். நீங்க இந்த vijay பொறுத்த வரைக்கும் முதல்ல இப்ப vijay ஒரு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தார். தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்குது. vijay கொடுத்த பணம் அந்த பலனாளிகளுக்கு கிஃப்ட்டுன்னு தான் போகும். அதுக்கு ஆறேகால் லட்சம் ரூபா டேக்ஸ் வரும், இன்கம் டேக்ஸும் சர்சார்ஜும். நிர்மலா சீதாராமன் அங்கே இதுக்கு போனாங்க, கரூருக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. அதை யாராவது அது vijay தரப்புல இருந்தோ இல்லை பாஜக தரப்புல இருந்தோ அவங்களுக்கு அந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்கணும் முதல்ல. இல்லைன்னா நீங்கள் இருபது லட்சம் ரூபா ஒருத்தர் கொடுக்குறாரு, அதில் ஆறேகால் லட்சம் ரூபா வந்து இது போடு. ஏன்னா அது வந்து ஒரு டெத்து காம்பன்சேஷன் மாதிரி இல்லை, கிஃப்ட் மாதிரி தான் இருக்கு. vijay வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு, அப்போ அது டெஃபினட்டாக இன்கம் டேக்ஸில் ஆறேகால் லட்சம் ரூபா பிடிச்சிப்பாங்க.
பாதிக்கப்பட்ட கட்சிகள் மற்ற நேரங்களில் கொடுக்கும்போது இப்படி தான் இன்கம் டேக்ஸுக்கு போகுமா அது? இல்லை அதுக்கு வேற ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா?
ஏன்னா அது குறைச்சலான அமௌண்ட்டுங்கிற போது நமக்கு தெரியாது. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்குற போது டாக்ஸபிளாகவே வந்து வராது. இருபது லட்சம் ரூபாய்ங்கிற போது உங்களுக்கு டாக்ஸபிளாக வந்துடும். இப்போ அந்த வருமான வரித்துறையோட அந்த ஸ்லாப் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாப்ல ஒரு லட்சம் கொடுக்குறாங்க ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்கன்னா அது வந்து வராது, இதுக்கு வரும். ஏன்னா முப்பது லட்சம் ஆயிடுது இல்லை, அரசாங்கம் கொடுத்த பணத்தை சேர்த்துனா முப்பது லட்சம் ஆயிடுது இல்லை. அப்போ அதுக்கும் சேர்த்துனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபா அவங்களுக்கு வந்து போயிடும். அதனால அதுக்கு யாராவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குங்கிறதுக்காக சொல்றேன். அது ஒன்றா vijay தரப்புலையோ இல்லை பாஜக தரப்புலையோ நிதியமைச்சர்கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போய் நயினார் நாகேந்திரனே கூட செய்வார். அதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க அவருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிற தகவல் புது தகவல் இது. அவங்க உண்மையிலேயே பயனாளிகளுக்கு பயன்படக்கூடிய விஷயம்.
பயன்படும்.
ஒருவேளை edappadi Palaniswami vijay கிட்ட சொல்கிற மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டோம் என்று சொல்கிறது, ஆர் வி உதயகுமார் பேசுவது, இதையெல்லாம் சேர்த்து vijay பதிலளிக்காத வகையில் இன்னும் இந்த ஊடகம் இப்படி தான் போயிட்டுருக்கோம்.
சரி, இதை நீங்க இப்படி பார்க்கலாங்க.
ம்
vijay பார்த்தீங்கன்னா அவர் அரசியல் செய்யலைன்னு சொல்றாங்க. இதே ஒரு அரசியல் தானுங்க. நான் ஒன்றும் பேச மாட்டேன், ஆனா ஊர் பூரா என்னை பத்தியே ஒரு மாசமா நீங்க வந்து பேசிட்டு இருக்கணும், பேசுறாங்கல்ல. அப்ப அது ஒரு விதமான அரசியல் தானே. அப்ப இதெல்லாம் அந்த திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கே உண்டான ஒரு அனுபவம் அல்லது ஒரு திறமை. இதே அரசியல்வாதியா இருந்தால் தினம் நாலு பேட்டி கொடுத்து அடிச்சு புரட்டி போட்டு பண்ணி அதை தொட்டு தினம் உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவர் எதுவுமே பேசாம ஆனால் எல்லாரும் இவரை பத்தி பேசிட்டு இருக்கணும். இது ஒரு வகையான அரசியல். ஆனா அவங்களுக்கு வந்து கட்டமைப்பு இல்லை. அந்த கட்டமைப்புங்கிறது எனக்கு வந்து அவர் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து மயங்கி அந்த மயக்கத்திலேயே தனக்கு ஒரு செல்வாக்கு இருக்குதுன்னு போறாரே ஒழிய, சார் களத்துல பூத்துல திமுகவும் அண்ணா திமுகவும் இறங்கி நின்னாங்கன்னா அவங்க வாக்குகளை முதல்ல செலுத்த முடியாது. அவங்களுக்கு உண்டான அந்த வாக்குகளை கூட்டிட்டு வந்து போட்டு செலுத்த முடியாது. இதெல்லாம் இப்போ கமலஹாசனுக்கு கூட ஆரம்ப காலகட்டங்களில் ஊடகங்கள் எல்லாம் ஒரு பில்டப் கொடுப்பாங்க. அதனால நீங்க இரண்டு விஷயங்கள், ஆளுகிற திமுக அகற்றப்பட வேண்டும், இதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அண்ணா திமுக ஆள வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும், தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க வேண்டும், இதுலயும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. edappadi Palaniswami என்கிற சுயநலவாதி, சர்வாதிகாரி, ஒரு அரசியல் நுணுக்கம் தெரியாதவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்த வேண்டும். தினகரனும் edappadi பழனிசாமி என்கிற தனி மனிதரோடு இருக்கிற பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாமல் அதிமுக ஆள வேண்டும் என்பதற்காக எல்லோரும் ஓர் அணியில் இணைய வேண்டும். அப்படி இணைத்தால், வலிமையான அதிமுக கட்டமைக்கப்பட்டால் விஜயனுடைய உண்மையான செல்வாக்கு என்னவோ அதற்கு உண்டான அளவுக்கு தான் அவருடைய ஆதரவு மட்டங்கள் வந்து நிற்கும். அவரும் அதிமுகவை அவர் தேடி வருவார், நீங்க தேடி போக வேணாம், அவர் தேடி வந்து வருவார். பாஜக இல்லாத ஒரு புது அணியை கட்டமைத்து ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கலாம். இதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.